பட்டினத்தார் திருக்கோவில். ரொம்ப அருமையான விஷயம் இங்கே நடந்திருக்கு. இந்த கோவில் வந்து ரொம்ப அழகாக பராமரிக்கிறார். ரொம்ப நல்லா இருக்குது இந்த கோவில். கடற்கரையை பார்த்துருக்கு இந்த கோவில். இதோட விஷயத்தை நான் உங்களுக்கு யூடியூப் மூலமாக இந்த பட்டினத்தாரை பற்றி விஷயங்களை நான் உங்களுக்கு யூடியூப் மூலமாக தெரியப்படுத்துகிறேன். இங்கே பார்த்தேன்னா கரும்பு, ஏன்னா பட்டினத்தார் கையில் கரும்பு இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் இங்கே வந்து பேய் கரும்பு ஸ்தல விருட்சமாக. இது ரொம்ப புனிதமானது. எந்நேரமும் இருந்துட்டுருக்கு இங்கே கரும்பு, எந்த காலத்துலேயும் இருக்குது. ரொம்ப சின்ன கோவில் தான், ஆனால் கூட ரொம்ப அமைதியாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது. எல்லோரும் இங்கே தியானம் பண்ணுறா கோவிலில். ரொம்ப அருமையான திருக்கோவில். இந்த திருக்கோவிலை பற்றி உங்களுக்கு வெகு விரைவில் பதிவு போடுறேன் இந்த விஷயத்தெல்லாம். Welcome to Vedhigai. Subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எதிர்த்தாப்பில் வந்து அங்கே சிவன் தியான மண்டபம் அங்கே இருக்குது. திறப்பு விழா பண்ணியிருக்கா. ரொம்ப அருமையாக இருக்குது.